තෙරුවන් සරණම්. அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவம் அடைவதற்கு முதல்ல சத்தியத்தை தேடி ஏன் காட்டுக்கு போனார், எதுக்காக காட்டுக்கு போனார் அப்படின்றத கொஞ்சம் நாங்கள் இங்கே விளக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். இல்லற வாழ்க்கையை வாழும் மனிதன் சாமானியமாக லௌகிக வாழ்க்கையில் இருக்கும் இந்த மனிதன் என்பவர் எந்நேரமும் மனதின் பின்னே ஓடிக்கொண்டிருக்கிறார். மனம் சொல்வதையே உண்மையை நம்பி போய்கொண்டிருக்கிறார். அப்போது அவர் ஓய்வில்லாத, ஓய்வு அற்ற ஒரு வேகத்துக்குத்தான் அகப்பட்டிருக்கிறார். ஓய்வில்லாத ஒரு அமைதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வாழ்க்கை என்பது வேதனை மிக்கதாகவும் அது ரொம்ப கஷ்டமான வாழ்க்கையாகவும் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே இருந்து கொண்டு இதை புரிந்து கொள்ள முடியாது. இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டு இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியாது என்பதற்காகவே சித்தார்த்தர் அவர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போகிறார். காட்டுக்கு போனாலும் சத்தியம் கிடைத்ததா? இல்லை. அங்கேயும் சில குருமார்களை சந்திக்கிறார். அவர்களிடத்தில் சத்தியம் பற்றி விமர்சித்து அவர்களிடத்தில் பயிற்சியும் பெறுகிறார். இப்போ அவர்கள் எல்லாமே சொன்னது தியானம் செய்ய சொல்லி, சமத்த தியானம், மனதை ஒரு நிலைப்படுத்தும் தியானம். இப்போ இப்படியெல்லாம் செய்து வந்தார். அப்போ எங்கே பார்த்தாலும் மனம் அமைதி அடையலை.
மனம் அமைதி பெறலை, மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு உட்கார்ந்திருந்தாப்புல மற்றைய காரியங்களில் ஈடுபடும் போது மனம் அலை பாய்கிறது, மனம் வேகத்துக்கு செல்கிறது, மனதுக்கு அடிமையாகித்தான் அப்பவும் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றதை நல்லா புரிஞ்சு கொள்கிறாரு சித்தார்த்தர் அவர்கள். அப்போ இதில் இது உண்மை கிடையாது, இதுவல்ல சத்தியம் என்பதை நன்றாக புரிந்து கொண்டு தான் குருமார்களிடத்தில் விடை பெற்று கொண்டு தனியாகவே இன்னொருக்கா மறுபடியும் காட்டுக்குள்ளே போகிறார். அங்கே போயிட்டு தான் இந்த படிச்ச சமுப்பாத தர்மம், மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி விமர்சித்து அலசி ஆராய்ந்து கண்டுபிடிக்கிறார். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வதற்கு ஒரு அமைதியான சூழல் தேவைப்பட்டது. அப்போ அதனால தான் காட்டுக்குள்ளே போனார். அந்த சூழலானது உடலை அமைதிப்படுத்துகிறது. இப்போ காட்டில் இருக்கும்போது அங்கே பிரச்சனை எதுவுமே கிடையாது. மனிதர்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் அதிகம். காட்டில் இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே அதனதன் பாட்டுக்கு இயங்குது. பறவைகள், விலங்குகள், மரங்கள், செடிகள், கொடிகள், பூக்கள், காய்கள் அப்படின்னு இந்த இயற்கையோடு இணைந்த சுபாவம் அங்கே உணரப்படுகிறது. அப்போ இந்த இயற்கையும் அவரும் ஒன்றுதான் என்ற சுபாவம் அங்கே உணரப்படுகிறது. அப்போ அது அந்த தனிமையில் தான் இருக்கிறது. அந்த தனிமையானது மனதுக்கு இதமான ஒரு குளிர்ச்சியை தருகிறது. மனம் அமைதி பெறுகிறது. இந்த அமைதிக்குள் தான் சத்தியத்தை தேடினார். அப்போது இந்த உடல் என்பது அமைதி அடைந்தால்தான் மனம் என்பதும் அமைதி பெறும் என்பதை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். மனதுக்கு அடிமையாகி மனம் சொல்வதன் பின் ஓடி ஓடி அதனால் நாங்கள் மிச்சம் கஷ்டப்பட்டு வேதனையில் தான் இருக்கிறோம். அப்போ அதற்குத்தான் இந்த அமைதி தேவை, அந்த ஓய்வு பெறணும், அந்த ஓய்வு தேவை.
ஒரு பக்கம் இருந்து கொண்டு இந்த அமைதியான சூழலுக்குள் சத்தியத்தை நாங்கள் விமர்சித்து பார்க்கும்போது எங்களுக்கு புரிந்து கொள்ள இலகுவாக இருக்கிறது. அப்போது இந்த உடல் என்பது ஓய்வு பெறும்போது மனம் ஓய்வு அடைகிறது, மனம் அலைப்பாய்வது குறைகிறது. அதற்குள் நாங்கள் சத்தியத்தை விமர்சித்து பார்க்கும்போது அப்போது சத்தியத்தை எங்களுக்கு புரிந்து கொள்ளவும் முடிகிறது. இந்த காட்டில் வாழும் இந்த உடல் சார்ந்த ஓய்வை பெறும் இந்த நிலையை அடைபவர் மனம் அமைதியை அடைகிறார். அப்போ அங்கே இந்த சுபாவ தர்மத்தோடு இணைகிறார். அப்போ காற்று வீசுகிறது. காற்று வீசும்போது மரத்தின் கிளைகள் அசைகிறது. இலைகள் ஒவ்வொன்றும் அங்கேயும் இங்கேயும் பறப்பதைப் போல இந்த காற்றுக்கு அசைந்து ஆடுகிறது. அப்போ இது எவ்வளவு இனிமையானதாக இருக்கிறது பாருங்கள். எவ்வளவு அமைதியாகவும் எவ்வளவு இனிமையானதாகவும் எவ்வளவு குளிர்ச்சியாகவும் இருக்கிறது இந்த சூழல் என்பது. இதை பார்க்கும்போது எங்களுக்கு இது சுபாவ தர்மத்தோடு அப்போது நானும் கரைந்து விட்டதாக இங்கே உணரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அந்த பறவைகளின் சத்தம் கேட்கும்போது எவ்வளோ ஒரு இனிமை, எவ்வளோ ஒரு அமைதி. இந்த காற்று வீசும்போது காற்று உடலில் உரசுகிறது. இந்த உடலில் காற்று படும்போது ஒரு இதமான குளிர்ச்சி, ஒரு இதமான அந்த குளிர்ச்சியை உணரக்கூடியதாக இருக்கிறது. அப்போது எங்கே பார்த்தாலும் எந்த சத்தத்தை கேட்டாலும் எல்லாமே இனிமையானதாகவும் அமைதியானதாகவும் இருக்கிறது. நாங்கள் மேலே பார்த்து வானத்தை பார்க்கும்போது இந்த வானம் என்பது எவ்வளோ அமைதியானதாக இருக்கிறது. அப்போது இந்த சூழலில் எல்லாமே அதனதன் தொழில்பாடில் இருக்கிறது. சுபாவ தர்மத்தோடு தான் எல்லாம் இணைந்திருக்கிறது. அப்போது நாங்கள் தான் எல்லாமே மனதின் மாயைக்கு அகப்பட்டு எல்லா இடமும் ஓடி திரிந்து கொண்டிருக்கிறோம். மற்றது எல்லாமே அதனதன் செயல்பாட்டில் எல்லாமே அமைதிக்குள் தான் இருக்கிறது. இந்த அமைதியை உணர்ந்த இந்த சூழலில் வாழும் ஒரு பிக்ஷு எவ்வளோ சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். அப்போ இந்த சுவைக்குள் ஏதேனும் இருக்கிறதா? இந்த அமைதிக்குள் ஏதேனும் இருக்கிறதா? இல்லை, அதற்குள் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போதுதான் இந்த சுபாவ தர்மத்தோடு இணைந்த சுபாவம். இப்போ சென்சர்கள் எல்லாமே இயங்குது, ஆனால் இதற்குள் உள்நுழைந்த சத்தமோ அல்லது வர்ணமோ அப்போ அந்த இதமான சுகமோ எதுவுமே உணர்பவர் இங்கே இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணரும் போது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, எவ்வளோ ஒரு இனிமை, எவ்வளோ ஒரு ஆனந்தம். அப்போ அதை புரிந்து கொள்ள முடியும் சத்தியத்தை உணர்ந்தவருக்கே. சத்தியம் பற்றி தெரிந்து கொள்ளாதவருக்கு இந்த சுபாவ தர்மத்தை பற்றி புரிந்து கொள்ள முடியாது. அவர் எல்லாமே நினைப்பார், காற்றுனால தான் மழை, காற்றுனால தான் கிளைகள் அசைகிறது அப்படின்னு அதை அந்த சூழலை அவர் இது சரி வராது, இது ரொம்ப காற்றாக இருக்குது, அதனால் எனக்கு இங்கே இருக்க முடியல அப்படின்ட்டு அவர் அந்த சூழலை எதிர்ப்பார். அவருக்கும் அந்த சூழலுக்கும் ஒரு வேறுபாடு அங்கே இருக்கிறது. சூழலோடு இணைந்த போது அங்கே சூழலும் அவரும் என்ற இரண்டு கிடையாது. அப்போ அங்கே வேறுபாடும் இல்லை. அப்போ இதை உணராமல் தான் நாங்கள் சத்தியம் வேறு நான் வேறு என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். சத்தியத்தை உணர்ந்ததன் பிறகு அப்போது இந்த சூழலும் அவரும் ஒன்றுதான். எதை பார்த்தாலும் எதை கேட்டாலும் எதை உணர்ந்தாலும் எல்லாமே ஒன்றுதான். அதுதான் சுபாவ தர்மம். அப்போது இந்த அமைதி, இந்த மகிழ்ச்சி, இந்த குளிர்ச்சியான இதமான சுகம் இருப்பது இந்த நிர்வாண சுவைக்குள் தான். அப்போ இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மத்தினூடாக மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி கேட்டு அறிந்து இதை புரிந்து உணர நாங்கள் காட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது நாங்கள் இன்றைக்கி எங்கே இருந்தாலும் அது எங்களுக்கு கேட்குது, எங்கே இருந்தாலும் அது எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அதற்குள் நாங்கள் விமர்சிக்கணும். சத்தியத்தை கேட்டு விமர்சித்து பார்க்கும்போது எங்களுக்கும் இதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது நாங்கள் எங்கே இருந்தாலும் அது ஒரு பிரச்சனை ஆகாது.
සබ්බ දුක්ඛ නිස්සරණ නිබ්බානං සච්චි කරණත්තාය ඉමං කාසාවත් ගහෙත්වා என்று துறவிகள் பகவான் புத்தரிடத்தில் துறவரம் கேட்டது, எனக்கும் இந்த அனைத்து துன்பத்திலிருந்தும் மீள வேண்டும், நிர்வாணம் அடைய வேண்டும், சத்தியத்தை புரிந்து உணர்ந்து உலகை வெல்ல வேண்டும் என்று பகவான் புத்தரிடத்தில் சரணம் அடைந்து தஞ்சம் அடைந்து இந்த காவி உடையை கேட்டார்கள். எதற்காக இதை கேட்டார்கள் என்று பார்த்தால், சத்தியத்தை புரிந்து கொள்ள காவி உடையை அணிந்து அவர் ஆராணையிலேயோ அல்லது பன்சலையிலேயோ இருந்தால் அது இலகுவாக இருக்கும் என்பதற்காக. அவர்களுக்கு பகவான் புத்தர் அவர்கள் காவியை வழங்கி சத்தியத்தை போதனை செய்தார். ஆனால் காவி உடையை அணிந்து கொண்டு ஒரு பிக்ஷுவாக வந்தவருக்கு மட்டும்தான் சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று பகவான் புத்தர் அவர்கள் எங்கேயுமே யாருக்குமே சொல்லலை. பிக்ஷு, பிக்ஷுனி, உபாசக, உபாசிகா என்று நான்கு வகையான மனிதர்களுக்கும், பிக்ஷு பிக்ஷுனி என்றால் காவி அணிந்த துறவிகளாக இருப்பவர்கள், உபாசக உபாசிகா என்றால் காவி அணியாத இல்லற வாழ்க்கையை வாழும் மனிதர்கள், ஆண் பெண் இரு பாலாரும். அப்போ இதுக்கு வயதில்லை கிடையாது, உயர்வு தாழ்வு கிடையாது, ஏழை பணக்காரன் கிடையாது, படித்தவன் படிக்காதவன் கிடையாது, எல்லாத்துக்குமே ஒன்று தான். அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் போதித்த இந்த பட்டிச்ச சமுப்பாத அனாத்ம தர்மம். அப்போது அந்த துறவிகளாக சென்றவர்கள் அவர்களுக்கு வேண்டியது, அவர்களுக்கு தேவைப்பட்டது எல்லாமே கிடைத்தது. அவர்களுக்கு இருப்பிடம் கிடைத்தது, அவர்களுக்கு உணவு கிடைத்தது, அவர்களுக்கு மருந்து மாத்திரைகள் கிடைத்தது, அவர்களுக்கு உடுத்துவதற்கு ஆடைகளும் உடைகளும் கிடைத்தது. அப்போ அதனால் அவர் எதையுமே தேட வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கலை. அவருக்கு உழைக்க வேண்டும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நிலை இடத்திலல்ல அவர் பிக்ஷு இருந்தார். அப்போ அதனால் அவருக்கு இது இலகுவாக இருந்தது. ஆனால் இல்லற வாழ்க்கையை வாழும் ஒரு மனிதன் இதை தேடிக்கொள்ள வேண்டும். இருப்பிடம் தான் தேடி அமைத்து கொள்ள வேண்டும். உணவு தான் தேடி உண்டு கொள்ள வேண்டும். உடைகளை தானே வேலை செய்து, இல்லாட்டி தொழில் செய்து, வியாபாரம் செய்து சம்பாதிச்சு அதுங்களை செய்து கொள்ளணும், மருந்து மாத்திரை அவங்கள எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி வாழும் மனிதர்கள் தான் இந்த உபாசக உபாசிக்கா. அப்போ இல்லற வாழ்க்கையை வாழும் மனிதர்கள். அப்போ இவர்களுக்கும் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளணுமா இருந்தால் அப்போ இவர்கள் கொஞ்சம் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு எல்லாமே கிடைக்கிறது, இவர்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அதனால் அவர்களுக்கு இலகுவாக இருந்தது, இவர்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தது. அப்போ இவர்கள் கொஞ்சம் கடினமாக முயற்சி செய்யணும் சத்தியத்தை காண. நாங்கள் வெறுமனே காதில் கேட்டு மறுபுறம் அந்த பாட்டு கேட்குறது போல் கேட்டுட்டு போனோம்னு சொன்னால் இது எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாது. நாங்கள் பாட்டு கேட்குற மாதிரி கேட்காம இதை கேட்டு விமர்சித்து பார்க்கணும், அலசி ஆராய்ந்து பார்க்கணும். அப்போ கேள்வி எழும்போது கேள்விகளுக்கு பதிலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு பல கேள்விகள் எழும், பல கேள்விகள் வரும், பிரச்சனைகள் வரும். அப்போ அவர் என்ன செய்யணும்னு சொன்னால், கல்யாண மித்ரவிடம் சத்திய தர்மத்தை பற்றி கேட்ட அந்த தனக்குள்ள பிரச்சனையை கதைக்கணும், தனக்கு வரும் கேள்விகளை அவரிடம் கேட்கணும். அப்போதான் அவருக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்லாட்டி அதே இடத்துல என்னாலும் இருப்பார். அப்போது அதற்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வழியை கூறினார். இப்போ 84,000 போதனைகள் வழங்கப்பட்டது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் போதிக்கப்பட்ட விடயம்தான் 84,000 தர்மஸ்கந்தைகள். அப்போ அவரவருடைய கேள்விக்கான பதிலைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த 84,000 தர்மஸ்கந்தைகளில் போதனை செய்துள்ளார். அப்போது கேள்விகள் வந்தால்தான் பதில் வரும். கேள்விகள் வரலைன்னு சொன்னால் பதில் வராது. அப்போ பதில் இல்லைன்னு சொன்னால் அப்போ அவருக்கு வழியும் திறக்காது. அப்போ நீங்களும் இந்த சத்திய தர்மத்தை கேட்குறவராக இருந்தால் உங்களுக்கு எழும் கேள்வியை நீங்கள் எங்களிடம் கேட்கலாம். தயங்காதீங்க, தள்ளி போடாதீங்க. உங்களுக்கு வரும் கேள்வியை நீங்கள் எங்களிடம் கேட்கலாம். நாங்கள் அதுக்காக சூம் தர்ம கலந்துரையாடல் வாரந்தோறும் இலங்கை நேரப்படி மதியம் 2:45 வெள்ளிக்கிழமை 2:45 மணிக்கு தொடங்கும் இந்த சூம் தர்ம கலந்துரையாடலில் உங்களுக்கு கலந்து கொண்டு தர்மத்தை பற்றி உங்களுடைய கேள்விகளை பிரச்சனைகளை பற்றி கதைக்கலாம். அப்படி இயலாதுன்னு சொன்னால், அப்படி உங்களுக்கு காலம் அந்த டைமில் ஒன்றும் செஞ்சு கொள்ள முடியாது, கதைக்க முடியாது அப்படின்ற இடத்துல நீங்கள் இருந்தீங்க சொன்னால், நீங்கள் இரவு நேரம் இலங்கை நேரப்படி 9 மணிக்கு பிறகு நாங்கள் கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம் எங்களுடைய ஃபோன் நம்பர், தொலைபேசி இலக்கத்தை. அப்போ அதன் வழியாக நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களிடம் நீங்கள் இந்த தர்மம் பற்றி கதைக்கலாம், உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம், உங்களுடைய பிரச்சனைகள் பற்றி கேட்கலாம். இப்போ கமெண்ட்டில் இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொலைபேசியின் ஊடாக தொடர்பு கொண்டு கதைக்கலாம். நீங்கள் உலகில் எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம், தர்மம் பற்றி கலந்துரையாடலாம். அப்போது தர்மத்தை பற்றி பேசுவதை தவிர, தர்மத்தை பற்றி கதைப்பதை தவிர எங்களுக்கு வேறு எதையுமே கதைக்க வேண்டிய அவசியம் யாரிடமும் இல்லை. அப்போ உங்களுக்கு தேவை தர்மமாக இருந்தால் அதை உங்களுக்கு எங்களிடம் நேரடியாக இந்த தொலைபேசியினூடாக தொடர்பு கொண்டு கதைக்கலாம். இதற்கு நீங்கள் அச்சப்படவோ பயப்படவோ தாமதம் தெரிவிக்கவோ எதுவுமே தேவையில்லை. நேரடியாக கதைங்க, பயப்படாதீங்க, யோசிக்காதீங்க. உங்களுடைய பிரச்சனையை பற்றி நீங்கள் கதைக்கலாம். அப்போ இந்த சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். பட்டிச்ச சமுப்பாத தர்மம் மனம் உருவான விதம். அப்போ நீங்களும் தொடர்ந்து கேளுங்க. தொடர்ந்து கேட்டு இதை விமர்சித்து நடைமுறையில் கையாண்டு புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.